ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் எல்லாரோட பிரச்சனைகளும் தீரணும், நல்லபடியாக வரணும். ஜாதகம் பார்க்கணும்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்கவுங்க பிரச்சனைகள் தீரணும். ஏன்னா தசாபுக்தி எல்லாமே பார்க்கணும். ஃபோன் பண்ணுறீங்க நிறைய பேர், எனக்கு எடுக்க முடியல, தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. அப்போ உங்களுக்கு எல்லா பதிலும் அதிலேயே கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணி என்கிட்ட என்ன ஜாதகம் பார்க்கணும், என்ன கேள்விகள் கேட்கணும், என்ன பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு வழி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் ஆக்சுவலாக சூரிய பகவான் மாறலை, நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவான் ஒரு 12 ராசிக்கும் அப்படி வந்து வராருன்னு சொல்லப்படுது. அதுமாரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரிய பகவானுக்கு நீச்சம் இதெல்லாம் கிடையாது, உச்சம் தான் உண்டு என்றைக்குமே. ஏன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இது நீச்சம்ங்கிறது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால, வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 16/11/2024 முதல் 15/12/2024 வரைக்கும் விருச்சிக ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த விருச்சிக ராசிங்கிறது செவ்வாய் பகவானோட வீடு. செவ்வாய் பகவானோட வீட்டில் இவர் வந்து வர்றார் சூரிய பகவான். அதுவும் எப்படின்னா குருவோட பார்வையை வாங்குறார், 7ஆம் பார்வை. ரொம்ப அற்புதம். ஏன்னா சூரியன் குருங்கிறதே பெரிய விஷயம். உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் உங்களுக்கு யோகங்கள் பற்றி சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சூரியனும் குருவும் சேர்ந்தாலே பார்த்தாலே சிவராஜ யோகம், சிவராஜ யோகம். அப்போ இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கும்போது பெரிய ஒரு உன்னதமான ஒரு சூழ்நிலை, ஒரு பவர். சூரியனாலே ஆளுமை தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. குரு வேறு சுபம். ஸோ இந்த குருவோட பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். 16/11/2024 முதல் 18/11/2024 வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். என்ன இவ்வளோண்டு நாள், 16, 17, 18, 3 நாள். விசாகம் 4ஆம் பாதம் 1 தான் வந்து விருச்சிக ராசியில், மீதி 3 பாதம் துலாம் ராசியில் போயிடும். அதனால தான் காலகட்டம் கம்மி. ஏன்னா இந்த சூரிய பகவானுக்கு ஒரு மாதம்தான் ட்ராவல் ஒவ்வொரு ராசிக்கும். அப்போ பாதம்ங்கும்போது ஒரே ஒரு பாதத்தில் 3 நாள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா 19/11/2024 முதல் 1/12/2024 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார்.
அடுத்தபடியாக 2/12/2024 முதல் 15/12/2024 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த சூரிய பகவானோட சஞ்சாரம்ங்கிறது இதான் விருச்சிக ராசியில். ஆக இந்த விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை meena rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சூரிய பகவானின் பயிற்சி. உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா பகைருண ரோகாதிபதி. இந்த meena rasi என்பவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இல்லைன்னே சொல்ல முடியாது, இன்னும் இருந்துன்னு இருக்கு. ஏன்னா மீனம் மீன் இரண்டு மீன்கள் இப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். மீன் தொட்டிலேயே பாருங்கள், மீன் ஒரே இடத்துல இருக்க இல்லை, போயிட்டு போயிட்டு வந்துருக்கோம். அதுமாதிரி தான் நம்ம மனசும். ஆனால் அந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகள், அதிகப்படியான புத்தி ரெண்டும் உண்டு. சமாளிப்பீங்க, புத்தியை கொண்டு சமாளிப்பீங்க. அதுதாங்க பெரிய விஷயம். பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளியிறவர்கள் நீங்கள் கிடையாது. பிரச்சனைகளை பார்த்து கொஞ்சம் பயப்படுவீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்குது. ஆனால் அடுத்தது யோசிப்பீங்க, இப்படி பண்ணினா வெற்றி, இறங்கிடுவீங்க. அந்த வகையில் இந்த meena rasi அன்பர்களுக்கு சூரிய பகவான் பகைருண ரோகாதிபதி அமைஞ்சது ரொம்ப விசேஷம். அவர் எங்கே இருந்தார்னா அஷ்டம ராசியில் நீச்சம் அடைஞ்சிருந்தார். கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் அப்படி இப்படி இருந்தது, மனசில் குழப்பம், வீடு தேடி இருந்தீங்க கிடைக்கல, டென்ஷன், கடைசியில் ஒரு முன்னேற்றம், ஏதோ உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. அவர் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னா பாக்கியஸ்தானமாகி 9ஆம் இடத்துக்கு வந்து குரு பகவானின் 7ஆம் பார்வையை வாங்கிக்கிறார். தந்தையார் ஆதரவாக இருப்பார். 9ஆம் இடம் பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். இப்போ சொத்து சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். பொன் பொருள் ஆடை ஆபரணம் உங்களுக்கு எப்படி ஸ்கெட்ச் போட்டு நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அது வாங்குவீங்க. அதுக்காக எல்லாருக்கும் வந்து ஆடை ஆபரணம் கிடைக்கும்னு சொல்ல மாட்டேன். இப்போ நீங்கள் வாகனம் வாங்கணும், வண்டி நல்ல வண்டியாக ஒன்று வாங்கணும், டூ வீலர் இது போயிடுத்து ரொம்ப இதாக எடுத்து பழசு ரொம்ப வருஷம் எடுத்து வேறு வாங்கலாம், வாங்குவீங்க. இல்லை இல்லை குருஜி சொல்லியிருக்கார் இந்த தடவை வந்து ஆடை தான் கிடைக்கும் அப்படின்னா வண்டியை விற்றுட்டு ட்ரெஸ்ஸை வாங்கிப்போம் நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்குவீங்க. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, அது போதும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தந்தையாரோட சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். 16/11/2024 முதல் 18/11/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியான குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், பரபரப்பாக இருப்பீங்க. அதனாலே ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக வரும். 19/11/2024 முதல் 1/12/2024 வரைக்கும் 11/12 அதாவது லாபாதிபதி விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர காலில் வரும்போது உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே சமயம் உத்தியோகம் நிமித்தமாக சில பயண வாய்ப்புகள் உண்டாகும்.
தொழில் வியாபாரம் அருமையாக இருக்கும். அதன் மூலமாக சில வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலமாக செலவுகள் அதிகரித்தாலும் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் எல்லா விஷயத்துலையும் யோசித்து முடிவெடுப்பீங்க பொறுமையாக, அதுவே உங்களுக்கு வெற்றி. சில பேருக்கு இடமாற்றம் எளிமையாக அமையும். உத்தியோகம், இந்த உத்தியோகம் வேண்டாம், வேறு உத்தியோகத்துக்கு போகலாம், தாராளமாக முயற்சி பண்ணுங்க. ஆனால் நீங்கள் தான் யோசிக்கணும். இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. குருஜி சொல்லிட்டாருன்னு சரியா? 2/12/2024 முதல் 15/12/2024 வரைக்கும் 4 7 குடைய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். சொத்து சேர்க்கை உண்டாகும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். வாழ்க்கை துணை மூலமாக ஒரு பெரிய நன்மை உங்களுக்கு இருக்குது. கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திடீர்னு ஒரு வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு கிடைக்கும், வெளியூர் பிரயாணம் கிடைக்கும். அவங்கவுங்க செய்கிற தொழிலுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறேன். நீங்கள் சாதாரணமாக ஒரு சின்ன தொழில் பண்ணிட்டு எனக்கு வெளிநாட்டு பயணம் இல்லையே அப்படின்னு என்ன கேட்கக்கூடாது. வெளிநாட்டு பயணம்னா அதுக்குண்டான ஒரு தொழிலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அமையும். இல்லைன்னா வெளியூர் பிரயாணம் அமையும். இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அறிவுத்திறன் விருத்தியாகும். அந்த அறிவுத்திறன் மூலமாக எப்படி சம்பாதிக்கலாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குபேரன். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி அம்மன். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். ஒட்டுமொத்தமாக மீனராசி அன்பர்கள் தினந்தோறும் வழிபட வேண்டிய காரியம் என்னென்னா, காலையில் எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கோ, ஆத்ம பிரதட்சணம் 2 பண்ணுங்கோ, ஆதித்ய ஹிருதயம் கண்டிப்பாக கேளுங்க. ஆதித்ய ஹிருதயம் கேட்க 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 உங்களுக்கு பெரிய பாரங்கள் குறையும், மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், உங்களது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாத்தியதையை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.